கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் முடியும்னா மட்டும் வாங்க. அடர்ந்த காட்டுக்குள் ஒரு நாள் யாரை தேடி? perumal, shivan இருவரையும் தேடி.
பெருமாளா? சிவனா?
காட்டு விலங்குகள் மத்தியில் ஒரு திக் திக் பயணம். அடர்ந்த காட்டுக்குள் ஒரு இரவு. Kutty trekker.
ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா காக்களே, இன்னைக்கு நம்ம melmudi ட்ரக்கிங் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் kutty trekker சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சப்போர்ட் எங்களுக்கு பெரிய என்கரேஜ்மெண்ட். இந்த மலைக்கு நாங்கள் திருநெல்வேலிலேருந்து பஸ்ஸில் coimbatore போயிட்டோம். நாங்கள் Thadaagam வழியாக இருந்தோங்க. இந்த மலாடி வாரத்துக்கு போனோம்னா கார் இல்லை பைக்கில் தான் போக முடியுங்க. நாங்கள் எங்கள் மாமா கிட்ட புல்லட்டை வாங்கிட்டு போயிட்டோம். இந்த Thadaagam ரோடுல கடைசி 5 கிலோமீட்டர் ஃபுல் ஆஃப் ரோடுங்க. எங்கள் அப்பா புல்லட் பாண்டி வண்டி ஓட்டுறேன்னு என்னையும் அம்மாவையும் கீழே உருட்டி விட்டாருங்க. நீங்கள் வரும்போது இங்கே கேர்ஃபுல்லாக வாங்க.
வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே melmudi பாருங்க. இந்த ட்ரெக்கிங் ஏற போகிறாங்க இவங்க. இந்த குட்டி பாப்பா எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக நிற்குது. இவங்களுக்கு முன்னாடி எல்லாத்துக்கு முன்னாடி ஏறிடுவேன்னு சொல்கிறாங்க அவங்க. Very good.
அங்கேருந்து எங்கள் ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணி எப்படியோ எங்கள் குரூப்பை பிடிச்சிட்டோங்க. இந்த மலைக்கு 2 வழியாக ஏறலாங்க. ஒன்று Thadaagam, இன்னொன்று paalamalai. இந்த காடு ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட்டுங்க. இந்த காட்டுக்குள்ளே யானை, சிறுத்தை, காட்டெருமை எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த Thadaagam வழி ஆரம்பத்துலேருந்து ஸ்டீப்பாக தான் இருங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா மலை மேலே perumal Ranganathar இருக்கார், அவரை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் போகிற வழியில் சொன்னருக்கு தண்ணி பிடிச்சிக்கலாம். இந்த மலைக்கு purataasi மாதம் வர சனிக்கிழமை மட்டும்தான் அலோடுங்க. மீதி நாள்லாம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணுங்க. இந்த மலைக்கு நான் 2 வழி சொன்னேன்ல, நாங்கள் Thadaagam வழியாக போனனால 3 ஹவர்ஸ் ஆச்சு. இதே நீங்கள் paalamalai வழியாக போனால் 4 ஹவர்ஸ் மேலே ஆகுங்க. இது அவ்வளோ ஸ்டீப்பெல்லாம் கிடையாது. இங்கே போகிற வழியில் கடையெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேணுங்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துங்க.
எங்கள் குரூப்பில் வந்த பிரீத்தி அக்கா யானை பார்த்ததை சொல்லிட்டு இருந்தாங்க. அது கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்ததுங்க.
தான் மலையோட டாப்புக்கே போயிடுச்சு.
அப்படியா?
டாப்புக்கே
நல்ல மழை வந்து உங்களுக்கு 80 டிகிரி இருக்குது.
அது ஏறிடுச்சு.
ஏறிடுச்சு.
2 நிமிஷம், சாரி 2 அடி தான் டப்பு டப்புன்னு வச்சுட்டு கிளம்பிடுச்சு.
கிளம்பிடுச்சு.
இந்த purataasi ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த மலையை சுற்றி இருக்கிற மலை கிராமத்து மக்கள் இந்த மலையில் இருக்கிற பெருமாளுக்கு சீர் கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். நாங்கள் ஒரு வழியாக perumal மலையை ஏறிட்டாங்க. காலையில் சாப்பிடாம மலை ஏறிட்டோங்க. ஃபுல்லாக பசிங்க. மேலே வந்து பார்த்தா அந்த பெருமாளே எங்களுக்கு அன்னதானம் போட்டு டீ கொடுத்து நல்லா பார்த்துக்கிட்டாருங்க. இங்க மேலே கருட சேவை நடந்ததை நாங்கள் பார்த்தோங்க.
நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா.
melmudi ரங்கநாதரை பாருங்க, அருமையா இருக்காரு. இங்கேருந்து கொஞ்ச தூரம் போனா அவரோட மூலஸ்தானம் இருக்குங்க. அங்கேருந்து கொண்டு வந்தா இங்க வச்சிருக்காங்க. சரிங்க, இங்கேருந்து இன்னொரு மலை 1 மணி நேரம் ஏறுனா நம்ம என்ன பண்ண பார்த்துடலாங்க. இந்த மலையில போகிற வழியெல்லாம் ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குங்க. இந்த மலையோட ஹைட்டு 5000 ஃபீட்டுங்க. நாங்கள் shivan மலையை ஏறிட்டோங்க. இவர் பேர் bodikireeswarar. இந்த கோவிலேருந்து நேராக பார்த்தா இந்த மலை தெரியுங்க. இந்த மலைக்கு பேர் NaadukandaBodiன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு போனோம்னா இன்னும் ஒரு மலை ஏறி இறங்கணும். நம்மளால அது முடியாதுன்னு தான் இங்கே சிவனை வச்சுட்டாங்க. நாங்கள் shivan கோவிலேருந்து இறங்கும்போது ஈவினிங் ஆயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து perumal கோவில் போனோன்னே இருட்டிடுச்சு. இதுக்கு பேர் ராக்கெட் அடுப்பு. இது கீழே ஃபேன் ஓடுது பாருங்க. அதுக்கு மேலே இதுக்குள்ளே தான் விறகு போட்டு நெருப்பு எரிய வைப்பாங்க. இந்த காட்டுக்குள்ளே சாப்பாடு கிடைக்கிறது பெரிய விஷயங்க.
எங்களுக்கு அந்த கோவிலில் நைட்டு சாப்பிட்றதுக்கு புளியோதரையும் காட்டில் விளைஞ்ச பலாப்பழமும் கொடுத்தாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் காட்டுக்குள்ளே நைட்டு தங்கறதுக்கு வாய்ப்பு கிடச்சதுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ செமையாக இருக்குன்னு. நாங்கள் அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு பக்கத்தில் இருக்கிற வியூ பாயிண்ட்டை பார்க்க போனோங்க. பேர் Banglameduங்க. இதாங்க கண்ட்ரி டிராகன் ஃப்ரூட். சரிங்க, நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். காட்டுக்குள்ளே இந்த கவர்லாம் போடாதீங்க, அப்புறம் அனிமல்ஸுக்கு தெரியாது, சாப்பிட்ரும். காட்டுக்குள்ளே பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் போடாதீங்க. இயற்கையை நேசிப்போம், வனத்தை பாதுகாப்போம். நாங்கள் இன்னும் நிறையா அட்வென்ச்சர் ட்ரெக்கிங் போட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள பெல் பட்டனை அமைக்கிருங்க.